நேற்றைக்கு ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு நல்ல ஒரு தமிழ் படம் பார்த்தேங்க. அப்படி நான் சொன்ன ஒன்றும் நீங்கள் ரீசெண்டாக வந்த தமிழ் திரைப்படங்கள் அப்படின்னு நினைக்க வேண்டாம். நேற்றைக்கு யூடியூப்ல பார்த்துக்கிட்டு இருக்கப்போ ஒரு பிரசாந்த் படத்தோட ஒரு சின்ன ஷார்ட்ஸ் வீடியோ வந்து யூடியூப்ல பார்த்தேன். அப்போ வந்துட்டு சரி என்ன படம் பார்க்குறப்ப காதல் கவிதை அப்படிங்கிற ஒரு படங்க. இந்த திரைப்படத்தில் பிரசாந்த், இஷா கோபிகர், கஸ்தூரி, ஸ்ரீவித்யா, அம்பிகா, ராஜு, மணிவண்ணன் அப்படின்னு சொல்லி ஒரு நல்ல ஒரு நட்சத்திர பட்டாளங்கள் நடிச்சிருக்காங்க. படம் ஆரம்பத்திலேயே சுவாரஸ்யமா இருந்துச்சு.
குடிக்கிறது ஒரு கிளாஸ் தண்ணி கொடுங்க.
தண்ணியா? கிளாஸ்லலாம் தண்ணி கிடைக்காதுப்பா, வேணா பாக்கெட்ல வாங்கிக்க.
பாக்கெட்ல தண்ணி ஊற்றினா ஒழிவிடுங்க, கிளாஸ்ல கொடுங்க.
ஏய், என்ன கிண்டலா?
இல்லைண்ணே.
எந்த ஊரு?
கிராமம்.
ம், புழைக்க வந்த கேசா? ஒரு ரூபா கூட தண்ணி தரேன்.
ஒரு ரூபாயா? ஊர்ல எட்டுனாக்கு பத்து குடம் தண்ணி கிடைக்கும். நீங்க ஒரு ரூபாய்க்கு என் பாக்கெட்ல தண்ணி ஊத்துறேன்றீங்களே, நியாயமாண்ணே?
பிரசாந்த் வந்துட்டு ஒரு கடையில் ஒரு ஏழை மாதிரி வந்து கிராமத்துலேருந்து வந்த பையன் மாதிரி ஒரு விஷயங்களை வந்து க டைலாக் பேசியிருப்பாரு. அதை பார்த்த உடனே சரி இந்த படத்தை பார்த்தே ஆகணுங்கிற மாதிரி உட்காந்து பார்த்தேங்க. பார்க்க ஆரம்பிச்ச உடனே உண்மையிலே சொல்கிறேன், இந்த காலத்து திரைப்படங்கள் நம்ம வந்து வெட்டு குத்து தண்ணி பொண்ணு அப்படின்னு சொல்லி ரவுடி கும்பல் கேங்ஸ்டர் அப்படின்னு சொல்லி கதையை தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்படியே டோட்டலாக இந்த காதல் கவிதை திரைப்படம் இருந்துச்சுங்க. லவ் தான் வந்து. அது மட்டும் இல்லாமல் டைரக்டர் அகத்தியன் தான் வந்து இந்த திரைப்படத்தை இயக்கியிருக்காரு. உண்மையிலே அப்படிப்பட்ட ஒரு காதல் திரைப்படம், ஃபன்னான திரைப்படம், ஃபேமிலி ஓரியன்ட் மூவி அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்களை அழகாக குடும்பத்தோட உட்கார்ந்து பார்க்க வேண்டிய திரைப்படம் தான் காதல் கவிதை திரைப்படம். அதுலேயும் குறிப்பாக வந்துட்டு காதலை வந்து கிளைமேக்ஸ் வச்சுருப்பாங்க. கொஞ்சம் லாஜிக் மீறி இருந்தாலும் இந்த திரைப்படம் கடைசி காட்சியை வந்து கண் கலங்க வைக்குதுன்னு தான் சொல்ல முடியும். இரு அதாவது கதாநாயகன் கதாநாயகியான பிரசாந்த் மற்றும் இஷா கோபிகர் இவங்களுக்குள்ள காதல் காட்சியெல்லாம் அருமையாக ரொம்ப டீசெண்டாக வந்துக்கிட்டு அழகாக படமாக்கப்பட்டிருக்கு இந்த திரைப்படத்தில். அகத்தியன் டைரக்டர் அகத்தியனுக்கு உண்மையிலே ஒரு மிகப்பெரிய சல்யூட் தான் போடணும். உண்மையிலே குடும்பத்தோட ஒரு நல்ல ஒரு என்டர்டைன்மெண்ட் படம் பார்க்கணும், ஃபேமிலியோட ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு வித்தியாசமான ஒரு தமிழ் திரைப்படம், அருமையான திரைப்படம் பார்க்கணும்னா மறக்காம பாருங்க காதல் கவிதை. மீண்டும் ஒரு தகவலுடன்.